மரகத நடராஜரின் அதிசயம். ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒரு மீனவர் கடலில் மீன்பிடிக்கச் சென்றபோது கடும் புயலில் சிக்கினார். அப்போது ஒரு பச்சை நிற பாறை அவரது உயிரை காப்பாற்றியது. அந்த பாறையின் தெய்வீக தன்மையை உணர்ந்த மீனவர் அதை எடுத்துச் சென்று தனது வீட்டின் வாசல் படியில் வைத்தார். சில நாட்கள் கழித்து அந்த பாறையில் இருந்த கடல் பாசி முழுவதும் மறைந்து அது பளபளவென மின்னத் தொடங்கியது. இதை கண்ட மீனவர் அதனை பாண்டிய மன்னரிடம் கொண்டு சென்று ஒப்படைத்தார். அந்த அரிய கல்லின் மதிப்பையும் சிறப்பையும் உணர்ந்த மன்னர் மீனவருக்கு அதிக பொற்காசுகளை பரிசாக வழங்கினார். பின்னர் அந்த மரகதக் கல்லை உத்திரகோசமங்கையில் நடராஜரின் சிலையாக வடிக்க வேண்டும் என்று மன்னர் முடிவு செய்தார். ஆனால் அதற்கேற்ற சிற்பியை எவ்வளவு தேடியும் யாரும் கிடைக்கவில்லை. இதனால் வருந்திய மன்னர் மங்களேஸ்வரர் சந்நிதியில் மனம் முருகி வேண்டினார். அப்போது சண்முக வடிவேலர் என்ற ஒரு சிற்பி தெய்வீக தோற்றத்துடன் மன்னரின் முன் தோன்றினார். அவர் மரகத நடராஜர் சிலையை பரதநாட்டிய கலை நுட்பத்துடன் மனித நரம்புகளுடன் ஆடுவது போல மிக தத்துரூபமாக வடிவமைத்தார். இன்றும் திருவுத்திரகோசமங்கையில் உயிரோட்டம் உள்ளது போல கம்பீரமாக காட்சியளிக்கிறார் நடராஜர். இது உண்மையா அல்லது கற்பனையா? கமெண்டில் சொல்லுங்கள்.